வணக்கம். இது உங்கள் பொலிட்டிக்கல் பார்க். நான் உங்கள் நண்பன். விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் திட்டுறாங்களே, இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கான்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, மெயினா ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்தை பார்த்து தான் எல்லா கட்சிகளும் பயப்படுது. ஆ திமுகவாகட்டும், அதிமுக ஆகட்டும், அ நாம் தமிழர் ஆகட்டும், மற்ற எல்லா கட்சிகளும், அதாவது வந்து இது நாலு முனை போட்டி அப்படிங்கிறத தாண்டி, இவங்க எல்லாரும் வந்து விஜய் மட்டுமே அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அதிமுக இல்ல. ஏன்னா நிலைப்பாட்டுல இல்ல. திட்டணும் அப்படிங்கிற நிலைப்பாடுல இல்ல. ஆனா மெயினா இந்த திமுகவும், நாம் தமிழரும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு நீ அதிகமா திட்டுவியா? நான் அதிகமா திட்டுவனா? அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவருக்கு சீமானண்ணனுக்கு கீழ இருக்கக்கூடிய தம்பிகளை வச்சு அ தரமான சம்பவம் செஞ்சுட்டு இருக்காரு இந்த பக்கம். அ டிஎம்கே வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட சேர்ந்து அ நடிகர்கள், அதாவது முக்கியமான இந்த வாய்தா போன நடிகர்கள் எல்லாம் வச்சுட்டு ஒரு பக்கமா வச்சுக்கிட்டு விஜய் அட்டாக் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம் ஒரு பக்கம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இன்னும் வந்து ஊடகங்கள், இந்த நெறியாளர்கள், அந்த வந்து இந்த முக்கியமான புள்ளிகள் அப்படின்னு பேட்டி கொடுக்கிற சில பேரு, இவங்கெல்லாம் சேர்ந்து விஜய் இந்த அளவுக்கு நெருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையருடைய ஓட்ட வந்து முழுக்க முழுக்க ஒரு எண்பது பர்சன்ட் விஜய் பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் விஜயை அட்டாக் பண்றாங்க. இதுதான் ஒரு நேச்சரான ஒரு உண்மையான ஒரு சர்வே. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் முன்னாடி வந்து திமுக ஜெயிச்சதாகட்டும், அதுக்கும் முன்னாடி அதிமுக ஜெயிச்சதாகட்டும், இப்ப நாம் தமிழர் வாங்கின அந்த முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, சிறுபான்மை மக்களும், அந்த பட்டியலின மக்களும், அதாவது வந்து ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அ இன்னொன்னு என்னென்னமோ சொல்லுவாங்கல்ல, பட்ட, பட்ட, பட்டன்னு. அந்த பட்ட மக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து தான் சீமான் அவர்களுக்கு வாக்களிச்சு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்க வாங்கினார். இப்ப அதுலயும் விஜய் கை வைக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சிறுபான்மை ஓட்டு, அதாவது முஸ்லீம்ஸ் ஓட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டின்ஸ் ஓட்டு, அப்புறம் பட்டியலின ஓட்டு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய பெரியாஸ் பெரியாரிஸ்ட் அவங்க ஓட்டு, இதையெல்லாம் வச்சு தான் திமுக என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மேல வந்துச்சு. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இல்ல, நல்லாவே மேல வந்து ஜெயிச்சுது. ஆ ஓகே. இப்ப இந்த பட்டியலின மக்கள் ஓட்டு பார்த்தீங்களா? ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு, சிறுபான்மை ஓட்டு, இந்த ஓட்ட வந்து பெரும்பாலும் விஜய் வந்து கையில எடுத்துட்டார். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆல்ரெடி வந்து அ பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கும்போதே, அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நம்மளுக்கு சமம் தான் அப்படிங்கிற கோட்பாடோட உள்ள வரதுனால, இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது விஜய்க்கு வந்து கெட்ட பேர் வாங்கி வைக்கணும். கெட்ட பேர் வாங்கி வைக்கிறத விட அவர்கிட்ட இருக்கிற அந்த ஜென்ஸ் கிட்ஸ், அதாவது வந்து எதுவுமே தெரியல. அவர் பக்கம் கண்ண மூடிக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஓட்டை எப்படியாவது தன் வசம் இழுத்துறணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் போட்டி போடுதோ இல்லையோ, திமுக வந்து முழுக்க முழுக்க அதை தான் குறிக்கோளா வச்சு விஜய் வந்து அட்டாக் பண்றாங்க. ஏன்னா விஜய் வந்து இப்ப என்னன்னா, இந்த ஓட்டுலயும் கை வைக்கிறாரு. இப்ப இந்த ஓட்டுலயும் கை வைக்கிறாரு. அதிமுகவ முழுசா ஆக்கிரமிப்பு பண்ற மாரி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்த ஓட்டையும் அள்றாரு. இப்ப மூணு சைடு இருந்தும், அது வந்து அ அதிமுக கிட்ட இருந்து கொஞ்சமா அள்றாரு. அ நாம் தமிழர்கிட்ட இருந்து பாதிக்கு பாதி அள்றாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, திமுக கிட்ட இருந்து முக்காவாசி அள்றாரு. இதுதான் வந்து தவெகவ அவங்க வந்து விமர்சனம் பண்றதுக்கு உண்மையான காரணம். நாம் தமிழர பொறுத்தளவுக்கு ஏன் இப்படி இறங்கி அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல்ல கண்டிப்பா நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு முழுசா நம்புறாங்க. ஏன்னா, அவங்க நீ போட்டா போடு, போடாட்டி போ, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல. அ எனக்கு தமிழ் தான் முக்கியம், தாய் தான் முக்கியம், அ தேசம் தான் முக்கியம், மண்ணு தான் முக்கியம், பொண்ணு தான் முக்கியம். எனக்கு வந்து அ ஜாதி ஓட்டு வேண்டாம் அப்படின்னு நெறைய வ- அவங்க வந்து என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாம் சொல்றாங்க. ஆனா, அது இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் தான். இந்த அளவுக்கு அவங்க இறங்கி போராடுறாங்கன்னா, அதுக்கு காரணம் என்ன? விஜய் தான். தோந்துருவுன்னே தெரிஞ்சு போச்சு. விஜய் ஜெயிக்க விடக்கூடாது. அதுதான் அவங்களோட ஒரே குறிக்கோள். வேற ஒண்ணும் கிடையாது. மறுபடியும் திமுக ஆட்சி கூட வந்தாலும் பரவால்ல. ஆனா விஜய் ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிறது வந்து குறிக்கோளா இருக்கிறாங்க அ நாம் தமிழர் கட்சிக்காரங்க. சரி, அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, திமுக வந்து எதனால அப்படி பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட பெரும்பாலான ஓட்டுகள விஜய் சார் வந்து இழுத்துட்டாரு. அது இழுத்துட்டாருன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு விஜய தேடிட்டு, விஜய் வண்டி பின்னாடியே போயி, விஜய் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். நான் வந்து விஜய் கூட ச ஒரு சும்மா வெறும் இதா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமா ஓடக்கூடிய ஜென்ஸ் கிட் கிட்ஸ் ஆகட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு வரையிலும் விஜய் சாருக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இந்த ஃபேன்ஸ் ஒரு அளவுக்கு இருக்கு. அது அ நாற்பத்தஞ்சுக்கு மேல இருக்கிறாங்களா ஓரளவுக்கு தான் இருப்பாங்க. அது மு முக்கியமா சொல்லப்போனா நாற்பது வயசு வரையிலும் விஜய் சாருக்கு ஃபேன் நெறைய இருக்காங்க. ஃபேன்ஸ் நெறைய இருக்காங்க. குறிப்பா லேடீஸ் ஓட்டு வந்து அதிகமா விஜய் சாருக்கு இருக்கு இந்த டைம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சொன்னது விஷயத்த வச்சு பார்க்கும்போது, நான் வந்து சலுகைகளுக்கு அ எதிரானவன் அல்ல அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த சலுகையும் நிக்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னும் இன்கிரீஸ் தான் ஆகுமே தவிர, ஓட்டினுடைய சதவீதம் வந்து இன்னும் இன்கிரீஸ் தான் ஆகும். இன்னும் கம்மியாவறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால தான் இப்போ வந்து திமுக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்த விஜயத்தை வி விஜயை எதிர்க்கிறாங்க. இன்னும் திருமாவளவன் அண்ணன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அரசியல் வந்து முழுக்க முழுக்க திமுகவுடைய கூடவே இருக்கிறதுனால, திமுக திருமாவளவன் அண்ணனுடைய ஓட்டுகள் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிதறடிக்கப்படுது. பாதிக்கு பாதி திருமாவளவன் அண்ண- அண்ணனுடைய ஓட்டுகள் வந்து ஆ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் விசிகே அவங்களுடைய ஓட்டு வந்து விஜய் சார் பக்கம் சாஞ்சிருச்சுன்னு அவருக்கே தெரியும். அவர் உணர்றாரு. அவரும் இன்னும் சொல்ல போனோம்னா, வேற வழியே இல்ல அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ யோசிச்சுட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாது. அ இன்னும் அடுத்த அடுத்து இன்னும் விளக்கமா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தாண்டி விஜய் சாருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அ ரசிகர் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சிறுபான்மை ஓட்டு அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஒரு ஓட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் ஓட்டு மெயினா இருக்கு. இத்தன ஓட்டுகளையும் இவங்க கிட்ட இருந்து பாதி, இவங்க கிட்ட இருந்து முக்காவாசி, அ தி தி திமுக கிட்ட இருந்து பாதி, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அ விஜய் சாருடைய கெப்பாசிட்டி வந்து மேல வருது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கு இவங்க இன்னும் கீழ இறங்கி போய் என்னென்ன வேலை வேணாலும் செய்வாங்க. என்ன அதாவது தரமே இல்லாத அளவுக்கு கூட மோதுவாங்க. ஏன்னா, அந்த மாரி ஒரு மென்டாலிட்டி உள்ள கட்சிகள் தான் மீதி எல்லாமே. அ இது இதையெல்லாம் தாண்டி விஜய் சார் வந்து ஜெயிச்சிருவாரா? ஜெயிக்க மாட்டாரா? அப்படிங்கிறதெல்லாம் வேற. நான் அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ள போகல. ஆனா விஜய் சாருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்கு தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது மட்டும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் சாருடைய கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் எத்தனை பேர் கழண்டு போனாலும் சரி, விஜய் சார் மேல போடப்பட்ட பழிகள் எத்தனைனாலும் சரி, அந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு பின்னாடியும் கூட மக்கள் வந்து விஜய்க்கும் அந்த க அந்த நாற்பத்தொரு உயிர்களுக்கும் சம்மந்தம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விஷயத்த கூட, இன்னும் ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து அப்படி சொன்னதுனால தான் விஜய் சாருக்கு வந்து இப்ப கெப்பாசிட்டி அதிகமாயிருக்கு. சப்போஸ் இதையே நீங்க கொஞ்சம் சும்மா டைவர்ட் பண்ணி பாருங்களேன். இப்ப வந்து ஒரு இப்போ அப்படியே சின்னதா ஒரு டைவர்ட் பண்ணி பாருங்க. என்ன தெரியுமா? அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் இறந்தாங்க பார்த்தீங்களா? அந்த குடும்பங்கள் எல்லாரும் இதற்கு காரணம் முக்கியமா விஜய் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னைக்கு விஜய் சாரோட கட்சியும் கிடையாது. விஜய் சார் இந்த அளவுக்கு வந்திருக்கவும் முடியாது. ம் அ என்ன சொல்றது? விஜய் சார ஒட்டு மொத்தமா முடிச்சு கட்டியிருப்பாங்க. அதுதான் விஷயம். அதுதான் உண்ம. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எல்லாருமே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சார் வந்து மேல தப்பு இல்ல அப்படின்னு அவங்க சொல்றதுனால தான், இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூக்கு உடைச்சுட்ட மாரி ஆயிப்போச்சு. என்னடா நம்ம இவங்களுக்காக போராடுறோம். இவங்களே இந்த மாரி சொல்றாங்களே! அத வந்து ஒரு கெட்ட பேர் வாங்க வச்சு எப்படியும் முடிச்சு கட்டிடலாம் தம்பிய அப்படின்னு நெனச்சா, திடீர்னு இப்படி ஒரு பொங்கி எழறாங்களே மக்கள். உண்மை பக்கம் போயிருவாங்களோ அப்படிங்கிற மாரி இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆதங்கம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சீமான் அண்ணனுக்கு முழுசு முழுசா தெரிஞ்சு போச்சு. அவங்க தம்பிளுங்களுக்கு தம்பிகளுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ, நாம இந்த தேர்தல்ல வாய்ப்பில்ல ராஜா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம் எது நம்மளுக்கு ஒ ஒரு நம்மளுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவால்ல. எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படிங்கிற மாதிரி, நான் ஜெயிக்கலனாலும் பரவால்ல. விஜய் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற வேலைய இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அழகா ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு, நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலைய திருப்தியா செய்யணும். அவ்வளோதான். அ இதையெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு ஓட்டு வங்கியும் வந்து இவங்க வந்து மேல எடுத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சாருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இலவசங்கள் வந்து என்ன அறிவிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. வீடு ஒண்ணு, அடுத்தது பைக்கு ஒண்ணு, அடுத்தது காரு லட்சியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் போக இந்த உரிமை தொகை வருமா? இந்த வ இலவச பஸ் இருக்குதா? இந்த முதியோர் உதவித்தொகை இருக்கா? இல்லை மாணவர்களுக்கு ஏதாவது பண்ணுவாரா? அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டெஃபினட்டா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்றீங்க. யார் ஓசியில போறீங்கன்னு கேட்கிறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சார் அந்த மாநாடு அந்த பொதுக்கூட்டத்தில சொன்னத நீங்க பார்த்தீங்களா ஈரோட்ல? அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஓசி பஸ்ன்னு சொல்லாதீங்க. அது நானும் தான் அத செய்ய போறேன். அப்படிங்கிற ஒரு டாட் தான் அவர் சொல்றாரு. கண்டிப்பா இது வந்து தொடருமா தவிர இத நிறுத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ மக்களே, நீங்க எதையும் வந்து சிந்திக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு எது தேவையோ அத கரெக்ட்டா பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அ விஜய் சார் கண்டிப்பா பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம இந்த வீடியோ நிறைவு செய்வோம். அ ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் இதுதான். நாம் தமிழருக்காகட்டும், அ திமுகவாகட்டும், திமுகனுடைய சிறுபான்மை ஓட்ட விஜய் எடுத்தாரு. அதனால கோவப்படுறாங்க. நாம் தமிழர் ஓட்ட முக்காவாசி கழிச்சிட்டாரு. அதாவது நூத்துக்கு எழுபது பர்சன்ட் வந்து நாம் தமிழர் ஓட்ட வந்து எடுத்துட்டாரு. அ குறைஞ்சபட்சம் பார்த்தாங்கன்னா, இவங்க சும்மா கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியது தான் பாவம். எனக்கு அதுதான் சங்கடமா இருக்குது. ஒவ்வொருத்தரும் பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குது. அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறான்னு பாவம். சரி ஓகே, இதெல்லாம் வந்து அவங்களும் இருக்கிற பர்சனல் ரிவெஞ்சா நோ ப்ராப்ளம். அத பத்தி அவங்க தேர்தல் நிக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க. அ சரி இதெல்லாம் போட்டும். தவெக வந்து ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மில்லி மில்லியன் டாலர் கேள்வி தான். ஆனா மொத்தத்தில ஓட்டு வங்கியில வந்து மிகச்சிறந்த ஓட்டு வங்கியா விஜய் சார் இருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அடுத்த வீடியோல நம்ம இன்னும் டீட்டெயிலா பார்ப்போம். அடுத்த வீடியோல எப்படி சர்வே எடுத்தா எடுத்தோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சர்வே போயிருக்கு, எந்த கட்சி எந்த நிலைப்பாட்டில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.